Friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம மாடி தோட்டத்தை வந்து ரீஅரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கோம். பிளான்ஸ் எல்லாம் வந்து இடம் மாற்றி வச்சுருக்கோம். அப்புறமா நிறைய பிளான்ஸ் எல்லாம் வந்து காஞ்சி போச்சு. ஸோ வந்து இப்போ ரீஅரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி நீட்டாக இருக்குது. ஸோ அந்த வியூவை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ எவ்வளோ பிளான்ஸ் இருக்குது, எவ்வளோ பிளான்ஸ் போயிடுச்சு அப்படிங்கிறதெல்லாம் தான் ஒரு ஓவரால் வியூவாக பார்க்க போகிறீங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து இந்த ரோஸ் பிளான்ட் வச்சுருக்கு. ஸ்டார்டிங்கில் இது வந்து நம்ம எண்டில் இருந்து தான் வரோம். இது வந்து பிளான்ட் வந்து அங்கே அந்த பக்கம் வச்சுருந்தேன். இது வந்து ஃபுல்லாக வந்து அந்த கம்பளி பூச்சி. ஸோ வந்து நம்ம லாஸ்ட்டாக ஒரு பூச்சி வெரைட்டி ஸ்ப்ரே பண்ணோம். ஓரளவுக்கு பரவாயில்லாத மாதிரி தான் இருந்துச்சு ஒரு ஒரு ஒன் வீக் வரைக்கும். அப்புறமா திரும்பவும் மறுபடியும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. திரும்பவும் ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். இனியும் அடுத்த வேறு மருந்து ட்ரை பண்ணலான் இருக்கோம். பார்ப்போம். ட்ரை பண்ணால் கண்டிப்பாக அதையும் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன் கண்டிப்பாக. இப்போ வந்து நம்ம ரீஅரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கிறதுல வந்து இப்போ ரோஸ் எல்லாம் ஒரு பக்கம் மாற்றிட்டேன், மொத்தமாகவே மாற்றிட்டேன் ஃபுல்லாகவுமே. இங்கே இடம் இல்லாதது மட்டும்தான் ரோஸ் வந்து கொஞ்சம் அந்த பக்கம் வச்சுருக்கேன். ஏன்னா நமக்கு வந்து ஒரு பத்து தொட்டிக்கு மேலே இருந்த ரோஸ் எல்லாமே போ போயிடுச்சு அந்த பூச்சி தொந்தரவுனால. ஸோ அதனால எல்லாமே சூப்பராக நீட்டாக செட் பண்ணியாச்சு. இனி அடுத்தது இன்னும் அதுக்கு வந்து அடுத்து வேறு வந்து பூச்சி வெரைட்டி எல்லாம் ரெடி பண்ணி கொடுக்கணும். பார்க்கலாம். நேற்றுக்கு ஃபுல்லாக வந்து நாங்கள் க்ளீன் பண்ணி ரீஅரேஞ்ச்மெண்ட்ஸ் ஒர்க்கு தான் போய் போயிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் என்னால் காமிக்க முடியலை. நிறைய கம்பளி பூச்சி நல்லா நமக்கு வந்து கையெல்லாம் ஃபுல்லாக ஊறல் எடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் எல்லாம் க்ளீன் பண்ணியிருக்குது. பார்க்கலாம் இனி எப்படி என்ன ஏது அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு. வெங்காயம் தான் பாருங்கள், நம்ம வந்து காய்கறி கழிவு போடுவோம்ல, அதுலேருந்து முளைச்சி வந்த வெங்காயம் தான். ஸோ அதையெல்லாம் எடுத்து நான் இது ஒரு க்ரோ பேக்கில் வச்சுருக்கேன். நிறைய ரோஸ் பிளான்ட்ஸுக்கு மூட்லேயுமே இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில். இப்போது இந்த பக்கம் பாருங்க, நமக்கு வந்து இவ்வளோ பாட்டு வந்து காலியாக கிடச்சிருக்குது. நான் பாட்டு வாங்கணும்னு இருந்தேன் டாலியா பிளான்ட்ஸ் எல்லாம் இனி பதியம் போட்டு செட் பண்ணுறதுக்கு. ஆனால் என்ன என்ன சொல்கிறது, கடவுள் வந்து நீ பாட்டெல்லாம் வாங்கலாம் போக வேண்டாம், நானே கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதில் இருக்க செடி எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி விட்டுட்டாரு. ஸோ வந்து பாட் ரெடியாக இருக்குது. இனி வந்து நான் வந்து ஃபுல்லாக டாலியாவில் தான் ஃபோக்கஸ் பண்ணலான் இருக்கேன். ரோஸ் பிளான்ட்ஸ்க்கெல்லாம் ஆசையே விட்டு போச்சு இந்த கம்பளி பூச்சியினால். அப்புறமா இந்த ரோ ஃபுல்லாகவுமே என்ன சொல்கிறது, இருந்த அதே செட்டிங்ஸ் தான், எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லை. ஜெரிபரா பிளான்ட்ஸ் தான் கொஞ்சம் காஞ்சி போச்சு. இங்கேயும் ஒன்று காலியாக போச்சு. இதுலேயுமே சுற்றி வச்சுருந்தேன், அதுலேயுமே எல்லாம் காணும், ஒன்று தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து இது டேசி வந்து நான் க நாற்று எடுத்து வச்சது சூப்பராக வந்துட்டுருக்கு. இதை தனித்தனி பாட்டுக்கு மாற்றணும், அப்போ தான் நமக்கு நல்ல ஈல்டு கிடைக்கும். அப்புறம் வந்து இந்த க்ரோ பேக்ல எல்லாம் வச்சதெல்லாம் அப்படியே காஞ்சிடுச்சு பூவெல்லாம். இனி கட் பண்ணி விட்டால் அடுத்தது நமக்கு தழுத்து வரும். அடுத்து இன்னும் இந்த ஒத்த வெரைட்டி எப்பவுமே பூ இருக்குது. இது எல்லாமே பூ கட் பண்ணி விட்டாச்சு. அப்புறமா நம்ம புதுசாக வாங்கியிருக்க இன்னொரு டேசி இருக்குது. இந்த டேசி வந்து இப்போ பூ கட் பண்ணி விட்டு அடுத்து தெளுத்து மொட்டு வந்திருக்குது. பூக்கும் போது அழகாக இருக்கும், அப்டேட் கொடுக்குறேன். அப்புறமா இது புதுசாக இப்போ கட்டிங்ஸ் வச்சு எடுத்திருக்கேன். டாலியா அழகாக தெளுத்து சூப்பராக வந்துட்டு இருக்குது. அப்புறமா வந்து இது ஒரு சர்ப்ரைசிங்கான ஒரு விஷயம். இது வந்து நான் க்ரீன் கேட் நர்சரி கார்டன்லேருந்து வாங்கி வாங்கிட்டு வந்தது. மார்ச் மாதம் வாங்கிட்டு வந்தது. அது வந்து நோய் தாக்குதல்னால எனக்கு ஒரு பூ கூட ஒழுங்காக பூக்கல. ஃபைனலி இந்த பிளான்ட் எப்படி இருந்துச்சுன்னா, இந்த கீழே ஒரு பெரிய ஒரு தண்டு மட்டும்தான் இருந்துச்சு. ஃபுல்லாக கட் பண்ணி கட் பண்ணி விட்டு இப்போ தான் அது வந்து கேடு தெளிஞ்சு மொட்டெல்லாம் வந்திருக்கு. இது வந்து குட்டி ஜெவந்தி பூ மாதிரி பிங்க் கலரில் இருக்கும். பூத்தா கண்டிப்பாக அப்டேட் கொடுக்குறேன். அப்புறமா வந்து டாலியா டாலியா இப்போவும் எப்பவும் போல் பூத்துட்டு இருக்குது. நிறைய பேர் டாலியா பிளான்ட்ஸ் கேட்குறீங்க, ஜெவந்தி பிளான்ட்ஸ் கேட்குறீங்க. எனக்கு எல்லாருக்கும் தரணும்னு ஆசை தான். பட் வந்து கட்டிங்ஸ் வச்சு அந்த பிளான்ட் ரெடியாகி ஓரளவுக்கு வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் வந்து உங்களுக்கு நான் கொடுக்க முடியும். ஸோ அதனால தான் டிலே ஆகுது. கட்டிங்ஸ் எல்லாம் நான் கொடுத்தேன்னா எப்படி நீங்கள் வச்சு எப்படி எடுப்பீங்க அந்த மாதிரிலாம் தெரியாது. எனக்குமே இவ்வளோ பிளான்ஸும் தான் இருக்குது. நானும் ரெக்கவர் பண்ணி நிறைய பிளான்ட்ஸ் எடுக்கணும். எடுத்தால் தான் நான் சேல்ஸ் பர்பஸுக்காக பண்ண முடியும். ஸோ அதனால தான் டிலே ஆகுது. யாரும் தப்பாக நினைக்காதீங்க. அப்புறமா டாலியா பல்ப்ஸ் எங்கே கிடைக்குது அப்படின்னு கேட்டீங்க. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்குள்ளே எங்கே எங்கே சேல்ஸ் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியலை. நானுமே நிறைய இடத்துல தேடினேன், கிடைக்கல. ஆனால் ஆன்லைனில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆன்லைனில் வந்து நம்ம வைக்கிறது எப்படி பாசிபிளாக நல்லா வருமானு தெரியல. அப்புறமா வந்து சீடும் நான் வந்து வாங்கினேன், இன்னும் முளைக்க வைக்கல. முளைக்க வச்சு பார்த்துட்டு நல்ல ரிசல்ட்டாக இருந்தால் உங்கள் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஸோ இதனால தான் பிளான்ஸ் வந்து உங்களுக்கு தரதில் வந்து டிலே ஆகிருக்குது. ஸோ வந்து சாரி, மன்னிச்சுக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு கண்டிப்பாக வந்து ஒரு சிக்ஸ் மந்த்துக்குள்ளே கண்டிப்பாக அப்டேட் கொடுக்கலாம். அப்புறமா நம்ம வந்து இப்போ புதுசாக வந்து இந்த கலர் வந்து பிச்சி செடி வாங்கி வச்சுருக்கோம். இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து நிறைய பிளான்ட்ஸ் வாங்கி வச்சு வாங்கி வச்சு எனக்கு வந்து இந்த பிளான்ட் வந்து செட் ஆகி கிடைக்கவே செய்யாது. ஸோ வந்து வாங்கும்போதே ஒரு மூணு பிளான்ட்டாக வாங்கிட்டேன். மூணு பிளான்ட்டாக வாங்கி வச்சாச்சு. ஆனால் வந்து இது ஒன்று தான் பெரிய பிளான்ட்டு, வேறு இது ரெண்டுமே குட்டி குட்டி பிளான்ட்டு தான். பார்க்கலாம். நான் என்னென்னா நிறைய வீடியோஸில் நான் பார்த்துருக்கேன், அவங்க வந்து இந்த கொடியாக வளர விடாமல் ஃபுல்லாகவுமே கட் பண்ணி தான் வளர்த்துவாங்க. எனக்கு இந்த செடி தந்த தந்த தம்பி என்ன சொன்னாங்கன்னா, இதுவும் அது மாதிரி தான் வளரும் அப்படின்னு சொன்னாங்க. கொடி ரொம்ப வராதுன்னு சொன்னாங்க. பார்க்கலாம், மேபி கொடியாக வந்துச்சுனால நான் கட் பண்ணி அப்படியே க்ரோத்தை அப்படி வளர்த்தலான்னு இருக்கேன். இப்போ வந்து சேர்த்து வச்சுருக்கேன். செடி கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் இடம் நீக்கி வைக்கலான்னு வச்சுருக்கேன். அடுத்து வந்து நம்ம வந்து அத்தி செடி வச்சுருக்கோம்.
அத்தி செடி வந்து சூப்பராக காயெல்லாம் காய்ச்சிருக்காங்க, பரவாயில்ல. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு ஓரளவுக்கு ரொம்ப மோசமான நிலையிலேருந்து கொஞ்சம் நல்ல நல்ல காய் தர ஸ்டார்ட் ஆயிருக்காங்க. அப்புறமா இது வந்து நம்ம புதுசாக வாங்கி வச்ச செடி தான். ஒரே ஒரு பூ பூத்தாங்க, ஆனால் கொட்டிடுச்சுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இவங்களுக்கெல்லாம் ரொம்ப வெயில் தேவை, அதனால தான் எல்லாத்தையும் வெயில் பக்கம் சூப்பராக எல்லாம் மாற்றி செட் பண்ணிட்டு. முல்லைப்பூ செடி நல்லா பூ தராங்க. டெய்லி எனக்கு வந்து ஒரு நமக்கு ஒரு விரல் அளவுக்கு நீளத்துக்கு எனக்கு பூ கிடைச்சிட்டு இருக்குது. ஆனால் இன்னைக்கு தான் கொஞ்சம் மொட்டு குறைவா இருக்குது. மொட்டு பாருங்க, பிச்சு மொட்டு மாதிரியே பெருசாக சூப்பராக இருக்குது. இன்னும் நல்லா சூப்பராக வளர்ந்து போயிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய மொட்டு வைப்பாங்க. அப்போ வந்து அப்டேட் கொடுக்கும்போது நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்க, இப்படிதான் மொட்டு வைப்பாங்க. இந்த செடியோட ஸ்பெஷலே இதுதான். மொட்டு வச்சா அப்படி பஞ்சாதான் மொட்டு வைப்பாங்க. அப்புறமா வந்து நம்ம பானைக்குள் மிளகாய் தோட்டம் இப்போ இப்போதான் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது ஸ்டார்டிங்லேருந்து நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து அடுத்தடுத்து அப்டேட் கொஞ்சம் செடி வளர்ந்து காய்ச்சதுக்கு அப்புறமா அது வந்து ஒரு பெரிய வீடியோவாக நான் கொடுக்குறேன். இப்போ ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு ஓவரால் வியூவாக காமிக்கிறேன். இது கேனோட மேலே பார்ட்டை, டாப் பார்ட்டை நம்ம கட் பண்ணுவோம்ல, அதை தான் அதுக்கு நான் வந்து ஸ்டாண்டாக ரெடி பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நான் வச்சு ஜவந்தி செடி வளர்த்துருந்தேன், சூப்பராக வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து என்னால் மெயின்டைன் பண்ண முடியாமல் அப்படியே போயிடுச்சு. அதுக்கப்புறமா இது வந்து ஒரு அழகான ஒரு பூச்செடிங்க பாருங்க. இந்த பிளான்ட் வந்து நாங்கள் வந்து இது காளிமலை கோயிலுக்கு போனப்போ அங்கே ரோட்டு சைடாக கிடந்துச்சு. இந்த பூவை பார்த்து அழகாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்தது. இதை நான் எவ்வளவுதான் பிடுங்கி கீழே போட்டாலுமே அதில் வந்து குட்டி குட்டி கிழங்கு மாதிரி ஏதோ இருக்கும் போல இருக்கு, முளைச்சி முளைச்சி வந்துட்டு இருக்குது. அப்புறம் நம்ம டேபிள் ஆரஞ்சு நான் வியூ வந்து மாற்றி வச்சுருக்கேன் வெயில் படுற மாதிரி. ஸோ அதனால தான் உங்களுக்கு தெரியல. இங்கே பாருங்கள், காயெல்லாம் அப்படியே தான் இருக்காங்க. என்னைக்கு விளையும், என்னைக்கு பழுக்கும், என்னைக்கு ஆறு டேபிள் ஆரஞ்சு பறிப்போம் அப்படிங்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட்டோடு இருக்கிற ஒரு அழகான ஒரு செடின்னு சொல்லலாம். செமையா இப்போ கூட பூ பூத்தாங்க. பூ பூ இங்கே பாருங்க, மொட்டு இருக்குது. இப்போ கூட ரெண்டு மூணு பூவெல்லாம் பூத்து பிஞ்சு பிடிக்க ஸ்டார்ட் ஆயிருக்காங்க. நமக்கு வந்து இது ஒரு பிளான்ட் வாங்கி வச்சா போதும், லெமனுக்கு பதிலாக சூப்பராக இது நம்ம ஜூஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா வந்து இது வந்து நம்ம ஆப்பிள் செரி புளிக்கும், ஆனால் வந்து இதுவுமே ஜூஸ் பர்பஸுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம டேபிள் ஆரஞ்சு மாதிரி தான். நம்ம அந்த பழத்தை எடுத்து நம்ம ஜூஸ் பண்ணிவிட்டு சுகர் போட்டு ஆட் பண்ணியாச்சுன்னா இது வந்து நமக்கு வந்து ரெட் கலரில் ஜூஸ் கிடைக்கும். டேபிள் ஆரஞ்சில் வந்து நமக்கு ஆரஞ்சு கலரில் ஜூஸ் கிடைக்கும். அந்த மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். அப்புறமா வந்து இது நம்ம புதுசாக அந்த கன்னியாகுமரி தோட்டக்கல் வாங்கின அத்தி செடி தான். காய்க்குமான்னு எனக்கு ரொம்ப டவுட்டாக இருந்துச்சு. ஆனால் வந்து காய்க்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த பிளான்ட் வந்து நான் அங்கே வந்து குட்டியோண்டு பிளான்ட் ஒரு இவ்வளோ தான் இருக்கும். ஒரு குச்சியும் ஒரு இவ்வளோண்டு கிளையும் தான் இருந்துச்சு நாங்கள் வாங்கிட்டு வரும்போது. அதை தேத்தி எடுக்கிறதுக்கே ஒரு பெரிய போராட்டமாக போச்சு. இது இங்கே கீழே பாருங்கள், அந்த குச்சி தெரியும். இந்த குச்சியும் ஒரு இத்தனோண்டு ஒரு தழுலு அவ்வளோதான் இருந்துச்சு. ஒரு மூ ரெண்டெல்லாம் தான் இருந்துச்சு, ஒரு தழுந்து இருந்துச்சு.
அப்புறமா இங்கே காந்தாரி மிளகு பாருங்க, சீரியல் லைட்டு மாதிரி அவங்க எங்கேயும் பழுக்க தொடங்கியிருக்காங்க பாருங்க. க்ரீனு, இது பொடி க்ரீனு, அடுத்து கொஞ்சம் டார்க் க்ரீனு, அடுத்தது இந்த வந்து ஒரு மெரூன் கலர் மாதிரி ஒரு கலரு, அடுத்தது இந்த ஒரு கலர், இது ஃபஸ்ட்டு கலரு, இது வரிசை இப்படி க்ரீனு, அடுத்தது இந்த கலரு, அடுத்தது இந்த கலரு, அடுத்தது இந்த கலரு, அப்படி ஒரு மூணு நாலு கலரில் சேஞ்ச் ஆகி செமையாக பார்க்கவே அழகாக க்யூட்டாக இருக்கிறாங்க. ஏதோ ஒரு பழம் காய்ச்சிருக்க மாதிரி. அப்புறமா நம்ம மாடி தோட்டத்துக்கு இனிதே புது புது வரவு நம்ம லாங் மல்பரி பாருங்க. நாங்கள் வாங்கிட்டு வரும்போது இப்படி மல்பரியோட தான் இருந்துச்சு. இந்த மல்பரி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமாமா. நம்ம நார்மல் மல்பரியை விட ரொம்ப நீளமாக இருக்கும். நார்மல் மல்பரி வந்து நமக்கு பிளாக் கலரில் பழுக்கும். இது வந்து நமக்கு வந்து லைட் எல்லோயிஷ் கலரில் இருக்கும். ஒயிட் கலர் மல்பரின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது பழுக்கும்போது கண்டிப்பாக அப்டேட் கொடுக்குறேன். எனக்கு இது இந்த காயோட பார்த்து தான் நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். அப்புறமா நம்ம ஜாதிக்காய் பிளான்ட்டு குட்டியுண்டு, ரொம்ப குட்டியோண்டு பிளான்ட்டாக தான் நம்ம வாங்கிட்டு வந்தோம். அது வந்து நம்ம மாடியில் வெயிலில் வச்சுருக்கனால சூப்பராக வளர்ந்து, இது விதையிலேருந்து முளைச்ச செடி தான், ஒட்டு கட்டின செடி இல்லை. வே ஒட்டு கட்டின செடியாக இருந்தால் இப்போ நமக்கு காய்க்க ஸ்டார்ட் ஆகிருக்கும். விதையிலேருந்து முளைச்சனால ஒரு கொஞ்சம் நல்லா வளர்ந்து தான் நமக்கு காய்க்கும். அப்புறமா வந்து அதே லாங் மல்பரி தான் இது நாங்கள் ஃபஸ்ட்டாக வாங்கி வச்சோம். இன்னும் காய்க்க ஸ்டார்ட் ஆகலை. பட் வந்து பிளான்ட் நல்லா செழிப்பாக சூப்பராக வளர்ந்து வந்துட்டு இருக்குது. காய்க்கும் போது நமக்கு நல்லா ஈல்டு கிடைக்கும்னு நினைக்கிறேன். அது வந்து காயோடய நம்ம வாங்கிட்டு வந்தோம். அப்புறமா அஸ் யூஷுவல் நம்ம செடி வந்து நிறைய பூக்குறாங்க, பிஞ்சியுமே பிடிக்கிறாங்க. பிஞ்சு பிடிக்கிறதெல்லாம் வந்து எறும்பு சாப்பிட்ருது. இனி இதுக்கெல்லாம் ஒரு ஃபெர்டிலைசர் பார்க்காம வர வழியே இல்லை. அதுக்கப்புறமா வந்து நம்ம லெமன் ஒயின் ரொம்ப கவலைக்கிடமான நிலையில தான் இருக்குது. இதுக்கு வந்து இனி என்ன மருந்துன்னு சொல்லிட்டு பார்க்க வேண்டியதான். என்ன பண்ணுனாலும் இந்த பூ இது வந்து வெள்ளை பூச்சின்னு இல்லை, ஒரு மாதிரி பூஞ்ச மாதிரி இருக்குது ஒய் வெள்ளை கலரில். அந்த மாவு பூச்சியெல்லாம் கூட ரெக்கவர் ஆயிடுது. நான் வந்து இதுக்கு முன்னாடி அடித்த பூச்சி வெரைட்டியில் இது ரெக்கவர் ஆக மாட்டேங்குது, பார்க்கலாம். அடுத்ததாக வந்து இது வந்து நம்ம ப பன்னீர் கொய்யான்னு சொன்னாங்க. சூப்பராக திழுத்து அழகாக வந்துட்டு இருக்காங்க. இதில் வந்து மாவு பூச்சி வர ஸ்டார்ட் ஆகிருக்காங்க பாருங்க. இதுதான் மாவு பூச்சி. அது வந்து ஏதோ வந்து ஒயிட் கலரில் பூஞ்ச மாதிரி இருக்குது. அது என்னன்னு எனக்கு தெரில. அதுக்கப்புறமா வந்து இது பராபா பிளான்ட்டு. இதுவும் குட்டி பிளான்ட்டாக தான் வாங்கிட்டு வந்தோம். வச்சு சூப்பராக டக்குன்னு நல்லா திழுத்து சூப்பராக வளர்ந்துருக்கு. இதெல்லாம் பெரிய ட்ரீயாக வளர்ந்து காய்க்கிறது தான். நாங்கள் வந்து செடியை வந்து ஈஸியாக வளர்த்துறதுக்காக தான் மாடியில் வச்சுருக்கோம். செடி ஒரு லெவலுக்கு நல்லா வளர்ந்துருச்சுன்னா நாங்கள் வீட்டு தோட்டத்துலேயே செட் பண்ணிடுவோம். அப்புறமா நம்ம முருங்கை மரம், இது வந்து இவங்க என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட் ஒரு தம்பி தான் கொடுத்தாங்க. அது வந்து நாங்கள் செடி தெழுக்க வைக்கிறதுக்காக தான் வச்சோம். செடி கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறமா வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது வந்து பூ பூத்து ஒரு காய் காய்ச்சது. ரொம்ப ஆச்சரியம், ரொம்ப அதிசயமாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது.
நீல முருங்கைக்காய் போல இருக்குது. அதுக்கப்புறமா வந்து இது இன்னொரு பரோபா பிளான்ட் தான், அதே சேம் அது கூட சேர்த்து வாங்குறது. அப்புறமா இந்த பிளான்ட் வந்து ஐஸ்கிரீம் பீன்ஸ், பீன்ஸ் மாதிரி காய்க்கும்னு சொன்னாங்க. உள்ள ஓப்பன் பண்ணியாச்சுன்னா அந்த நம்ம மங்கு இந்த இது ரம்போட்டான் பழத்துல எல்லாம் ஜெல்லி மாதிரி இருக்கலாம், அந்த மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. பார்க்கலாம், எப் காய்க்கும் போது நான் கண்டிப்பாக அப்டேட் கொடுக்குறேன். அப்புறமா வந்து இது ஒயிட் கலர் வாட்டர் ஆப்பிள். எல்லா பிளான்ட்டுமே நாங்கள் வள ஈஸியாக வளர்த்தணும், வெயில் பட்டு வளர்த்தணுங்கிற பர்பஸ்க்காக தான் எல்லாம் மாடியில் வச்சுருப்போம். அப்புறமா வந்து இது லெமனு, லெமன் நம்ம வாங்கிட்டு வந்தப்போ இருந்த காய் தான். அதுக்கப்புறம் இது வரைக்கும் பூக்கவும் இல்லை, எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லை, அப்படியே இருக்குது. என்னன்னு தெரில, பார்க்கலாம். நம்ம இந்த வயலட் கலர் ஜெவந்தி ஃபைனல் ஃபைனல் ஈல்டு கொடுத்துருக்காங்க. நான் இன்னும் பறிக்கலை. ஃபைனலாக அது வந்து எவ்வளோ பெருசாக விரியுதுன்னு கொஞ்சம் விடலான்னு விட்டுருக்கேன். பார்ப்போம். நாளைக்கு டக்குன்னு கோவிலுக்கு போகிற ஏதாவது அது தேவை வந்துச்சுன்னா ஹார்வெஸ்ட் பண்ணிடுவேன். ஜெவந்தி பிளான்ட் எல்லாம் அப்படியே தான் இருக்கிறாங்க. இந்த ஜெவந்தி அங்கே அந்த ஒரு ஜெவந்தி மட்டும் இன்னும் சீக்கிரம் வந்து பூ பூக்கிற ஸ்டேஜில் இருக்கிறாங்க. வேறு எல்லாருமே வந்து இனி ரொம்ப டிலே ஆகும், குட்டி குட்டியாக மொட்டு தான் வச்சுருக்காங்க. ஸோ வந்து இந்த வீடியோ இவ்வளவு தான். எங்கள் மாடி தோட்டம் ரீஅரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கிறது எப்படி அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அடுத்ததை எந்த ஒரு பூச்சி வெரைட்டி ரெடி பண்ணதாக இருந்தாலும் அதையும் அப்டேட் கொடுக்குறோம். அப்புறமா வந்து இந்த பிளான்ஸ் எல்லாம் வந்து கட்டிங்ஸு டாலி எடுத்து வைக்கிறது எல்லாமே நான் அப்டேட் அடுத்தடுத்த அப்டேட்டாக கொடுத்துட்டே இருக்கேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.